திருச்சியில் கேப்டன் விஜயகாந்துக்கு திருவுருவ சிலை நிறுவ வேண்டும். நாடக கலைஞர்கள் ஆட்சியரிடம் கோரிக்கை மனு. மறைந்த புரட்சி கலைஞர் டாக்டர் கேப்டன் விஜயகாந்த் சினிமா துறை, சமூக சேவை, அரசியல் துறை என மூன்று துறையிலும் செய்த சேவையானது அளவற்றது. நாட்டுப்புற நாடக கலைஞர்களுக்கு ஆசானாக திகழ்ந்தவர். அதன் அடிப்படையில் மறைந்த புரட்சி கலைஞர் டாக்டர் கேப்டன் விஜயகாந்திற்கு திருச்சியில் திருவுருவ சிலை நிறுவ வேண்டும் என்று பன்முக கலைஞர்கள் நலவாழ்வு அமைப்பு சார்பில் நிறுவன தலைவர் வேல்முருகன் வழிகாட்டுதலின்படி ஒருங்கிணைப்பாளர் பகுருதீன் அலி அகமது, பொருளாளர் பாலமுருகன் ஆகியோர் ஒருங்கிணைப்பில் திருச்சி மாவட்ட தலைவர் அன்வர்தீன், திருச்சி மாவட்டத்தின் செயலாளர் ஐயப்பன் ஆகியோரின் தலைமையில் நாட்டுப்புற நாடக கலைஞர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இன்று திருச்சி மாவட்ட ஆட்சியரிடத்தில் கோரிக்கை மனு அளித்தனர். இந்நிகழ்வில் பன்முக கலைஞர்கள் நல்வாழ்வு அமைப்பினர் பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். திருச்சி பன்முக கலைஞர்கள் நலவாழ்வு அமைப்பின் சார்பாக மறைந்த திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு திருச்சியில் திருவுருவ சிலை நிறுவ வேண்டும் என்று மரியாதைக்குரிய மாவட்ட கலெக்டர் ஐயா அவர்களிடம் மனு அளிக்க வந்துள்ளோம். முதலாவதாக தமிழக அரசுக்கு நன்றி சொல்ல தெரிவிக்கிறோம். என்னன்னாக்கா, தன்னுடைய சகோதரனுக்கு இருந்து இறுதிச் சடங்கு செய்யும் ஒரு செயலை நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் செய்து கொடுத்தார்கள். தமிழக அரசுக்கு நன்றி. அதே போன்று திருச்சியில் நம்ம புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு திருவுருவ சிலை நிறுவித்தர வேண்டும் என்று ஐயா மாவட்ட கலெக்டரிடம் மனு கொடுத்துள்ளோம். தமிழக முதல்வர் அவர்களும் இதில் வந்து கவனம் செலுத்தி எங்களுக்கு திருச்சியில் வந்து விஜயகாந்த் சார் அவர்களுடைய திருவுருவ சிலை நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதே போன்று வந்து ஒரு சிலர்கள் சொன்னார்கள், கப்பல் ஓட்டுறவர் தான் கேப்டன், எந்நேரம் தண்ணி அடிக்கிறவர் வந்து கேப்டன் இல்லை அப்படின்னு சொல்லி ஒருவர் சொன்னார். ஒரு கேப்டன் என்றால் என்ன அர்த்தம் அப்படி என்றால், அனைவரையும் ஒரு கூட்டாக சென்று அழைத்து செல்வர் பேர் தான் கேப்டன். அதை வந்து தவறாக சில பேர் அதை வந்து சித்தரித்து சொன்னார்கள். இருந்தாலும் அவரை போல் இன்று ஒரு வள்ளல், ஒரு கர்ணன் இனி பார்க்க முடியாது. அவர்கள் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு திருவுருவ சிலை திருச்சியில் அமைத்தார் வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை மனு வைத்துக் கொண்டிருக்கோம். நன்றி, வணக்கம். திருச்சி மாவட்ட தலைவர் எஸ் அன்வர்தீன் என் பெயர்.